வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்றைய திதி காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை தசமி, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் சாதக ஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியாக கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. முன்னேற்றங்கள் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வருமானம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் நல்லா குதூகலமா இருப்பாங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். அரசாங்க விஷயங்கள் நல்லபடியா முடியுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போவதற்கு பாஸ்போர்ட்டு, விசா போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கூட இருப்பவங்களுக்கு சரியான நேரத்துல உதவி செஞ்சு நல்ல மதிப்பு பெறுவீங்க. பணம் சேர்த்து வைக்கிற எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. உங்களோட பேச்சு திறமையால கடினமான விஷயங்களையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. கல்வியிலும் நல்ல உயர்வு இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு பேசுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கவனமா இருங்க. மோசடி பேர்வழிகளால சில ஏமாற்றங்கள் ஏற்படலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கேற்ற பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. சிலருக்கு சொத்துக்களால யோகம் கூட இருக்குது. கால்நடைகளால லாபம் கிடைக்கும். குடும்பத்தோட வருமானமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்குங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்கும். உங்களால முடியாதுன்னு அடுத்தவங்க நினைச்சதை செஞ்சு முடிப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்குங்க. பிள்ளைகளால உங்களுக்கு மன கஷ்டங்கள் இருந்திருந்தா, கவலைகள் இருந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவங்களோட வருமானமும் நல்லா இருக்குங்க. அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். தந்தையாரோட ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். தந்தையாரோட உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. பிள்ளைகளோட விஷயம் உங்களுக்கு பெருமை அளிக்குங்க. மாணவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இன்னைக்கு அதிகமா இருக்கும். நண்பர்களோட ஒத்துழைப்பும் நல்லாவே இருக்குங்க. காலையில முடியாதுன்னு நீங்க நினைச்ச விஷயம் நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு பணி நிரந்தரமாகும் சூழ்நிலையும் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசியல்வாதிகள் எல்லாம் இன்னைக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். பெரிய மனிதர்களை நீங்க சந்திச்சு இன்னைக்கு அதுக்கு எதுக்காக சந்திச்சீங்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றிக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது இடங்கள்ல கூட இன்னைக்கு ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. கடமை உணர்வு அதிகமா இருக்குங்க. சிலருக்கு ஆபரண சேர்க்கை இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் சுகஸ்தானத்துல இருந்து தனகாரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறுங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. முடியாதுன்னு இழுத்தடிச்ச விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகுங்க. வீணான செலவுகளுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு இன்னைக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வீண் பிரச்சனைகள்ல ஈடுபடாமல் இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு மன கஷ்டங்களும் மன குழப்பங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல விஷயங்களுக்கு இன்னைக்கு நீங்க துணை நிற்பீங்க. நீங்க எடுத்த காரியங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சிருங்க. உங்களோட உதவி மனப்பான்மை அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப பொறுப்போட செயல்படுவீங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நம்ம சும்மா இருந்தா கூட சிலர் வேணும்னே நம்ம கிட்ட வம்பு இழுக்கிறதுக்கு முற்படுவாங்க. தேவையில்லாததை சொல்லி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்களை நாசுக்கா தவிர்த்திடுறது நல்லதுங்க. குடும்பத்துல பிரச்சனை இல்லாம இருக்கலாம். செல்வ நிலையில எந்த பின்னடைவும் இல்லை. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பொறாமைக்காரர்கள் விலகி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரும். எடுத்த காரியங்கள் வெற்றியோட முடியுங்க. தடைகள் எல்லாம் நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து தைரிய காரகனான செவ்வாயால பார்க்கப்படுறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய மன தைரியம் அதிகமா இருக்குங்க. உடல்நிலையிலையும் எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. முன்னேற்றங்கள் சிறப்பா இருக்கும். பொருளாதார பின்னடைவெல்லாம் நீங்கி நல்ல வருமானம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். சகோதரர் ஒற்றுமை அதிகமாகவே இருக்குங்க. உடன்பிறப்புகளால உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள் போறக்கூடிய போறதுக்குரிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டுக்கு கல்விக்காக முயற்சித்தவங்களுக்கு கூட இன்னைக்கு கால நேரமெல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான சூழ்நிலைகளை கொடுக்கும். உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குங்க. சில விஷயங்கள் ரொம்ப இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெற்றோரோட அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். வீட்டுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த பயம் விலகும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் தன காரகனான குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் தீருங்க. பண பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். பேச்சுக்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கோபத்தை குறைச்சு குணமா நடந்துக்கிறீங்க. பிள்ளைகள் விஷயத்துல இருந்த கவலைகள்லாம் தீருங்க. பாக்கிகள் வசூலாகும். உடல்நிலையிலையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு பெற்றவர்களோட பண உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு முன்னோரோட சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட முன் யோசனையினால சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவீங்க. எதையுமே பொறுமையா செஞ்சு காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடலுக்கு ஓய்வு தேவையா இருக்குங்க. உடல்நிலையில ஒரு அலுப்பான நிலை இருக்கும். மனசு எதுலையுமே முழுமையா ஈடுபடாது. வேலையில கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கையிருப்பு நிறையவே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்க அதிகமான லாபத்தை பெறுவீங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் அடையலாம். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல ஏற்பட்ட டென்ஷன் இன்னைக்கு குறையும். தொழில் சிறப்பா இருக்கும். வெளியூரு வெளிநாட்டு பயணங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. சிலருக்கு தெய்வ தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தான அதிபதியாகி ராசியில இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனசுல ஒரு தைரியமான சூழல் இருக்கும். வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இறைபக்தி அதிகமா இருக்கும். தெய்வ தரிசனம் செய்வீங்க. தர்ம சிந்தனைகள் இருக்கும். தான தர்மத்துல ஈடுபடுவீங்க. சிலர் கோயில் விசேஷங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பெற்றவங்க உங்களை நினைச்சு பெருமைப்படும்படி நடந்துக்கிருவீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சிலர் அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு.
நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆலய திருப்பணிகள்ல முழு மனதோட ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. கோவிலுக்கு போறது, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. பொது சேவையில உங்களை நீங்களே ஈடுபடுத்திக்கிறீங்க. உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு மனமுவந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல ஒரு சிறப்பான யோகம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். சிலருக்கு அதிகாரிகளால அனுகூலம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதுக்குரிய நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மொபைல் போனு, லேப்டாப்பு இந்த மாதிரி சிலர் வாங்குறதுக்குரிய அமைப்பு இருக்கு. நண்பர்கள் அல்லது உறவினர்களோட விசேஷங்கள்லையும் கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் இன்னைக்கு பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குடும்பஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் பற்றிய முயற்சியில இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள் அல்லது மங்கள காரியங்களுக்காக இன்னைக்கு செலவு இருக்குங்க. செலவு அதிகமா இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்கு சுப செலவுகளா பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு காரிய தடைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தைரியமா செயல்படுவீங்க. கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நண்பர்களோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் விலகி சந்தோஷமான சூழ்நிலையில இருப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. எதையுமே தைரியமா செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட எதிரிகள் கூட அடங்கி போற நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களோட செயல்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் இருக்கும். தாயாரோட அன்பு அதிகமா இருக்குங்க. தாயாரோட உதவி சிலருக்கு கிடைக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. உடல்ல சோம்பலா இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாத சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கலாம்.
எதுலையுமே ஈடுபாடு இல்லாம இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவுல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொட்டது தொடங்கும், காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். வியாபார விருத்திக்காக பணம் புரட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேங்க் பேலன்ஸ் உயரும். செல்வந்தர்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு வெற்றி அடைவீங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்குங்க. வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் வரவு இருக்கும். மாணவர்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகளை இன்னைக்கு முடிக்க முடியாம தடங்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போக விரும்பிய இடங்களுக்கு கூட போக முடியாம போகலாம். சில விஷயங்கள் இழுபறியா இருந்து மனசுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் சீரா இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரும். சுறுசுறுப்பா உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரன் இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா அதற்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. பெரிய மனிதர்களால சாதகமான ஒரு சூழல் கிடைக்கும். அவர்களோட உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வேலையில இருந்த மன அழுத்தம் குறையுங்க.
சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்போட இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். மாணவர்களுக்கு முக்கியமான விஷயங்கள்ல எதிர்ப்புகளும் இடையூறுகளும் வரலாங்க. செய்ய நினைச்சதை செய்ய முடியாம போகலாம். எதுவுமே கடின முயற்சிக்கு பிறகுதான் வெற்றி அடையும். மூல நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்குங்க. பொறுப்புகள் அதிகமா இருக்கும். வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கவனமா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விவகாரங்கள்ல அதிகமான முன்னேற்றம் இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ரொம்ப நாளா கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த பணம் இன்னைக்கு அவங்களே தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில அதிக நாட்டம் இருக்குங்க. பொருளாதாரமும் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் விலகி சிறப்பா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன்களை அடைச்சு சிலர் நிம்மதி அடைவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். இறைவன் அருள் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கும். பெரிய மகான்களோட சந்திப்பு சிலருக்கு இருக்குங்க. ஜீவ சமாதிகளுக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர்ந்த பதவியில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மேல அதிகார பதவியில இருக்கிறவங்களால சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு எந்த விஷயத்தையும் இன்னைக்கு பொறுமையோட செஞ்சு நல்லபடியா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட விஷயம் உங்களுக்கு பெருமை அளிக்கிறதா இருக்குங்க. பெண் பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தும் சமாளிச்சு வரக்கூடிய தைரியம் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. எந்த விஷயத்திலையும் பொறுமையோட செயல்படுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்ப்புகள்லாம் விலகுங்க. காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதையுமே மன உறுதியோட செஞ்சு முடிப்பீங்க. தந்தையாரோட ஆறுதல் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. உங்களுடைய மனோ தைரியமும் அணுகுமுறையும் அடுத்தவங்களோட பாராட்டை பெற்று தருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லா இருக்குங்க. சூழ்ச்சி செஞ்சவங்க எல்லாம் ஒதுங்கி போயிருவாங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிட்டு பிரச்சனைகளை நீங்க பெருசுபடுத்தாதீங்க. உங்களுடைய கவனம் எல்லாம் உங்களுடைய வேலைகள்ல இருந்தா மாத்திரம் போதும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்க. மனசை அமைதியா வச்சுக்கோங்க. குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியங்கள் வெற்றிகரமா முடிஞ்சு மனசு நிறைவை கொடுக்கும். இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு வம்பு தும்புக்கு போகாம சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. கல்வியில கடின உழைப்பு இன்னைக்கு தேவைப்படும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாள்றது அவசியங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாம வார்த்தைகள்ல கவனமா இருங்க. சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையில சிலருக்கு தொந்தரவுகள் வரலாம். உணவுல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா இருக்குங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். உங்களை குறை சொல்லியவங்க கூட புகழ்ந்து பேசக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி நல்ல சமாதானமாகி அந்யோன்யமா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. பண பிரச்சனைகள் தீரும்.
காதல்ல இருக்கிறவங்களுக்கு காதல் கைகூடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றவர்களின் சம்மதத்தை பெறலாம். பெண்களுக்கு சகோதரர் அல்லது சகோதரியால இன்னைக்கு நன்மைகள் நடக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். சேமிப்பு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கும். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எதையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல ஏற்பட்ட போட்டிகள் எல்லாம் மறையும். எழுத்தாளர்கள், கவிஞர்கள் எல்லாம் புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. செய்யும் செயல்கள்ல ஒரு நேர்மை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் குழப்ப நிலையில இருப்பீங்க. வச்ச பொருளை வச்ச இடம் தெரியாம தேடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மறதி அதிகமா இருக்கும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்லயும் கவனமா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்க மேல பாசத்தை காட்டுறது உங்களுக்கு பெருமையா இருக்கும். தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மனசு நல்லா உற்சாகமா இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.